பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இவ சேட்டையை பாருங்கள். இப்போ எப்படி விளாண்டுட்டு இருக்கா பாருங்கள். இதான் நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு மேலே சுற்றி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக தோட்டம்தான். பார்த்தீங்க
ஏம்மா செல்ஃபி எடுத்துக்கிட்ட செல்ஃபி.
பார்த்தீங்களா? இதான் நம்ம வீட்டை சுற்றி இதாக இருக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவை பாருங்க, பாப்பாவுக்கு ஒரே லாட்டு. இது நம்ம வீட்டு வெத்தலை செடி பாருங்க, எவ்வளோ அழகா வெத்தலை பச்சை பச்சேன்னு தழுத்துருக்கு பார்த்தீங்களா? இது நம்ம வீட்டுக்கு வெத்தலை செடி. நம்ம வீட்டு முருங்கை மரம், முருங்கை மரத்தில் காய் இப்படி இருக்கு பாருங்க. சுற்றி வாழை தோட்டம் தான். இருக்கு பார்த்தீங்களா கிளைமேட்.
கஸ்தூரி பாட்டி கஸ்தூரி பாட்டி இருக்காங்க.